For giving this life. Whenever we are think of sports, three things comes in our mind. The first is enthusiasm. The second is energetic. The third one is the liveliness. ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டாலே it's a real celebration. இன்று உலக அளவில் ஒரு மிகப்பெரிய திருவிழா நடக்கிறது என்று சொன்னால் அது ஒலிம்பிக்காகத்தான் இருக்க முடியும். அதே போல் டுடே உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது சமீபத்தில் நடந்த ஏசியன் கேம்ஸ்லையும் காமன்வெல்த் கேம்ஸ்லையும் ஒலிம்பிக்லையும் எப்படி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை காட்டுவதற்கு, தங்களுடைய இன்னர் பொட்டன்ஷியல் என்று சொல்வார்களே, உள்ளார்ந்த சக்தியை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பை தருகின்ற ஒரு நாளாக நீங்கள் யார் என்பதை இந்த மண்ணிற்கு எடுத்து காட்டுகின்ற நாள் இந்த நாள். இதில் கலந்து கொள்ளுகின்ற வந்த நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் என்ற மகிழ்ச்சியோடு உங்களுக்கு எனது பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜெனரலி படிப்பு, கல்வி என்பது புத்தகம், அதை சார்ந்த படிப்பு என்பதை மாற்றி இன்று உங்களையெல்லாம் ஒரு நல்ல படிப்போடு சேர்ந்து வாழ்க்கையினுடைய உண்மையான படிப்பு என்பது ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருந்து வாழ்வதுதான் என்பதை புரிந்து கொண்டு இன்று எத்தனையோ குழந்தைகள் எல்லாம் திருப்பூர் மாநகரில் தங்களது வாழ்க்கையை பல தொழிற்சாலைகளிலும் பல சாலைகளிலும் தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது உங்களையெல்லாம் இன்று சிறந்த மாணவர்களாக்க, வீரர்களாக ஆக்க உங்களுக்காக இந்த நேரத்திலும் பணி செய்து கொண்டிருக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுத்துக் கொள்ளுங்கள். அவர்கள்தான் உங்களை உருவாக்குகின்றவர்கள். மலைகளிலே சென்று பார்த்தால் நிறைய மரங்கள் இருக்கும், மலை முகடுகள் இருக்கும், அதற்குள்ளே தான் மூலிகைகள் இருக்கும். அதை தேடி கண்டுபிடிப்பவனுக்குத்தான் அந்த மூலிகையினுடைய உண்மையான அர்த்தங்கள் புரியும்.
அதேபோல்தான் ஒரு பள்ளி என எடுத்துக்கொண்டால் அந்த பள்ளியிலே ஆங்காங்கே இருக்கின்ற மூலிகைகள் போல்தான் ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களும். படிப்பதற்கு இரண்டாயிரம் பேர் என்றால் இரண்டாயிரம் பேரும் படிப்பார்கள், அது எந்த மாற்றமும் அல்ல. ஆனால் உண்மையாக வாழ்க்கையில் திறமை கொண்டவர்கள் யார் என்று சொன்னால் உடல் திறனும் உள்ளம் திறனும் கொண்டவர்கள் தான் உண்மையான திறன் கொண்டவர்கள் என்பதை அறிந்து, the efficiency of a person can be defined in the school மூன்றே எழுத்துக்களில் சொல்ல போனால், நீங்கள் எஃபிஷியன்சி என்பதை இ என்று வைத்துக் கொண்டால், the efficiency is both physical, the stress letter starts with physical, the second is mental health. So யார் ஒரு மனிதன் சரியான மனிதன் என்று சொல்ல முடியும் என்றால், உடலாலும் உள்ளத்தாலும் எந்த ஒரு மனிதன் திறமையாக இருக்கின்றானோ அவன்தான் வாழ்வில் வெற்றி பெறுபவன் என்பதை அறிந்து உங்களுக்கு உடலினை வலுப்படுத்தும் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கின்ற த பெம் ஸ்கூலுக்கும் உங்களை அனுப்பி வைத்த உங்களது ஒவ்வொரு பள்ளி நிர்வாகத்திற்கும் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Do you know who is Achrekar? Achrekar, anybody knows? No. Do you know Tendulkar? Yes. Tendulkar was a small boy like fifteen years ago. But the Achrekar is the fellow, the guide, who only identified the inner talent of the Tendulkar, and he only grown all the capacity which he had. Only then the Tendulkar was exposed to the world. Now the Tendulkar identified himself as a great batsman only by the Achrekar. Here also, there are so many P T masters here. They are the guides or Dronacharya, whatever you may call. They only identify you among your classmates. இந்த பையன்கிட்ட இந்த திறமை ஒளிஞ்சிட்டு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதும், then introducing himself to him, நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதும், கொஞ்ச காலத்துல என்கிட்ட என்ன திறமை இருக்குன்றது புரிஞ்சுக்கிறதும் நீங்க தான். So you may be a student of various schools, but today you come here as a player. உங்களை வெறும் மாணவன் என்பதை மாற்றி நீங்கள் ஒரு வீரன் என்பதை உருவாக்கி கொண்ட நாள் இந்த நாள். அந்த நாளில் இருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் கொள்ளுங்கள், இன்றிலிருந்து நான் ஒரு வீரன், விளையாட்டு வீரன்.
Generally, parents send the students to the school, the children to the school to study well, score good marks, then get a job. அதானே இருக்கு எல்லாத்துக்கும் ஆசை. Is it required sports there? இங்க போய் விளையாடணுமா? புஸ்தகத்தை எடுத்து நிறைய படிக்கணும், பரீட்சையில நல்ல மார்க் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், அதான் எல்லாருடைய ஆசை. அங்கே இந்த ஸ்போர்ட்ஸ் என்பது அவசியமா? Yes or no? Why? The body, some is coming up. Yeah. There is a power, a sound mind in a sound body. எந்த ஒரு மனிதனத்தில் ஆரோக்கியமான உடல் இருக்கின்றதோ அவன் மட்டும்தான் ஆரோக்கியமாக சிந்திக்க முடியும். தாமஸ் எமர்சன் என்கின்ற ஆங்கில பேராசிரியர் கேட்டார்கள், ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய சொத்து என்னவாக இருக்கும் என்று. அவர் சொன்னார், The greatest wealth of a human being is his health. ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய சொத்து என்னவென்று சொன்னால் அவரது உடல் மட்டும்தான், வேறு எதுவும் அல்ல. There was a small boy in Calcutta who was going to the school by foot. Some of his friends, they are coming to the school by bicycle or chariot. எல்லாம் கொண்டு வந்து இறங்குறாங்க. This boy was questioning to the parents. மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவ்வளவு வசதியில கொடுக்குறப்ப என்னை நீங்க நடக்க வச்சிட்டீங்களே, எனக்காக நீங்க என்ன சொத்து சேர்த்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். So the parents took to the boy to a small room in his house. அந்த வீட்டில் போய் விட்டுட்டு இதுக்குள்ளதான் உன்னுடைய சொத்து இருக்குது, தேடி பாருன்னு சொல்லிட்டாங்க. That boy was searching the whole day. He couldn't find anything. Was thinking that ஏதாவது சைக்கிள் இருக்கும், இல்லை ஏதாவது பணம் வச்சிருப்பாரு, இல்லை ஏதாவது பெரிய சொத்து இருக்கு, ஏதாவது பத்திரம் வச்சிருப்பாரு. He was thinking nothing there. At the end of the evening, the parents came. And that time the boy who just to identify that a big mirror, ஒரு அருமையான கண்ணாடிக்கு முன்னால் அவர் நிற்கிறார், அவர்தான் தெரியுது. After searching of the whole rooms, he couldn't find anything. And finally he came to understand that. கண்ணாடிக்கு முன்னாடி யார் தெரியும்? So his father came and touched, my boy, உனக்காக நான் சேர்த்து வச்சது வேற யாரும் கிடையாது, நீ மட்டும்தான். ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு மனிதனுக்கு ஒரு தந்தை, ஒரு பெற்றோர் தர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல உடலை மட்டும்தான் தர முடியும், அது நல்ல உயிரை தர முடியும். அந்த உடலை, உயிரை நன்றாக வளர்த்தெடுப்பது ஒவ்வொருவருடைய கடமை. அதை ஸ்போர்ட்ஸ் தான் செய்யும், எக்ஸசைஸ் மட்டும்தான் செய்ய முடியும். கணித மேதை ராமானுஜம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ரொம்ப யங் ஏஜ்ல he lost his life because he couldn't maintain his health well. அவர் மட்டும் இன்னும் நன்றாக இருந்திருந்தால் இன்று கணிதத்துடைய லைஃபே மாறி இருக்கும். ஆனால் a man dies, the whole potential of him is also dies. அப்படி என்றால் ஒரு மனிதன் நன்றாக வாழ்ந்தால் மட்டும்தான் அவன் எதையும் சாதிக்க முடியும். திருமூலர் says, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். நல்ல உடலை வளர்க்கணும்னா you can go to the gym, you can do exercise, நல்ல உடலை வச்சுக்கலாம். But why the sports require? In your classrooms you can write exams, you know, tenth, twelfth you can write exams. உங்க கிளாஸ்ல இருக்கிற நூறு பேர் எக்ஸாம் எழுதுறீங்க, எத்தனை பேர் பாஸ் பண்ணலாம்? எல்லாருமே பாஸ் பண்ண முடியுமா? Possible. Now you are going to the field here. ஒரு மேட்ச் நடக்குது. Only two teams. இங்க ஆறு பேர், அங்க ஆறு பேர் ஆட போறீங்க. எத்தனை பேர் ஜெயிப்பீங்க? Only one team can win. Definitely you all may be knowing, ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், இன்னொரு டீம் கட்டாயமா தோக்கும் தெரியும். இருந்தாலும் you play. That is the life. வாழ்க்கையில வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். வாழ்க்கையில போராடுவதுதான் வாழ்க்கை என்பதை சொல்லிக் கொடுப்பதுதான் விளையாட்டு. Maybe ஒரு கேம்ல நீங்க எடுத்துக்க, ஒரு volleyball, you have a six players. No, இந்த சிக்ஸ் பிளேயர்ஸ்க்கு what is the benefit you are going to get it? Whether it's success or medal, laurels, nothing. So when you go to the field, you could see that there are five friends around you. You should know what is the potential of each person. You will appreciate the others. The second is, you know, you are assigning to the job to everyone. Whenever the ball comes, who to dig and who to put set and who to attack. You are designing a person, how to do that. So this is what that the leadership capacity is inbuilt. And then if the ball, the fellow attacks and then it's going to the other fellow's ground and you feel that you achieved something, then your confidence level will be increased. Yeah, teamwork, whatever it's not. The flexibility. Even a boy who is handling a ball particular time, he should know that whether I should hit or just make a ball to drop. That is what the big decision making. So a play is not a matter of a joy or sports. It gives, it inculcates an excellent capacity of a person in various manners. So this is an opportunity for you to embrace your friends with all the qualities which they have. உங்களை சுற்றி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய திறமையை நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிறது.
வெற்றி பெற்றுவிட்டால் மகிழ்ச்சி. You will feel that you are very confident and you will go to the next level. இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடக்குது and you will plan that tomorrow I will meet any districts என்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். Failure is not at all a failure. Failure is nothing but a delayed success. இன்னைக்கு எதை நீங்க கத்துக்கிறீங்க, what's mistake I have done it, form a new strategy and you will achieve tomorrow. Watch every person around you. எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்க, கத்துக்கங்க. That is the sports. So I could see that there are so many players. Like today they may play in this ground, tomorrow for the state level, day after tomorrow for this nation, and finally, definitely I will appreciate that many of the players here will play for this nation into the Olympics. So we'll appreciate the students who are here. It's an opportunity for you. நீங்கள் எல்லாம் வென்றெடுக்க வந்தவர்கள், சாதிப்பதற்காக வந்தவர்கள். உங்க ஸ்கூல்ல இருந்து நீங்க கிளம்பி வரும் பொழுது நீங்க யார் என்பதை இந்த மண்ணுக்கு ப்ரூவ் பண்ண போறீங்க. So the sports is an excellent opportunity for you to show who you are. நீ யார் என்பதை இந்த சமூகத்திற்கு தெரிவிப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி, நீங்கள் விளையாடுகின்ற பொழுது உற்சாகமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, வெற்றியோ தோல்வியோ இரண்டையும் ஒன்றாக பாவித்து இந்த கைதட்டல்கள் மட்டும்தான் ஒவ்வொரு வீரனையும் ஊக்குவிக்கும். அதை ஒவ்வொருவரும் செய்து விளையாட்டுக்கு பெருமைப்படுத்துவோம். உங்கள் வாழ்வு வெற்றியடையும். இந்த விளையாட்டுக்கள் இன்று நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் ஏதாவது ஒரு விளையாட்டில் உங்களோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்விற்கு அது அடிப்படை. ஒவ்வொரு மனிதனின் ஆரோக்கியம்தான் இந்த தமிழகத்தினுடைய ஆரோக்கியம். ஒவ்வொரு தமிழக மக்களின் ஆரோக்கியம்தான் இந்தியாவின் ஆரோக்கியம். ஒவ்வொரு இந்தியனின் ஆரோக்கியம்தான் இந்த உலகத்தினுடைய ஆரோக்கியம். ஆரோக்கியமான உலகம்தான் இந்த உலகத்தின் அஸ்திவாரமான சொத்து. அதற்கான உங்கள் தொடக்கம் வெற்றி பெற வாழ்த்து கூறி, நீங்கள் அனைவரும் வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் விளையாட்டை தொடங்குங்கள். வெற்றி பெறுக. Thank you so much.
Thank you, sir, for your valuable advice. We welcome you, sir, with a small gift. I request our beloved correspondent, sir, to honor the sir.